நிச்சயமா மேம். காலச்சக்கரத்தின் கடைசி இறுதி ராசின்னு சொல்லக்கூடிய விஷயம் பாத்தீங்க அப்படின்னா meenam தான். மீனத்துல பாத்தீங்க அப்படின்னா இப்ப மீனத்துக்கு அங்க வந்து ஆல்ரெடி குரு, குருவினுடைய வீடு. குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சுல, அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் பாதி வந்து நாலுல இருப்பாரு, அடுத்து அஞ்சுல இருப்பாரு. என்னன்னா சுகபோகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சனி வேற அங்க உட்காந்துருக்காரு. சில பேருக்கு என்னன்னா சனி நம்ம மேலேயே வந்து உட்காந்துக்கு என்ன பண்ணுவாரு, நல்லதான் பண்ண போறாரு, கவலை எல்லாம் பட வேண்டாம், ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான குடுப்பனை அப்படின்றது உண்டு. சுயம்பு அடையாளம் சொல்லக்கூடிய விஷயத்தை இவங்க எடுப்பாங்க. எப்பவுமே வந்து ஒரு அங்கீகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி ஒரு கவலை சிந்தனை இருக்கும். சோ அந்த அங்கீகாரத்தை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் முடிவுக்கு வர வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போறது. சுகஸ்தானம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னோட குழந்தைகளுக்காக வண்டி வாங்கி கொடுக்கறது, இவங்களுக்காக ஒரு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். நிறைய பேருக்கு ஆசை என்ன இருக்கும் அப்படின்னா, நான் எதுலயாவது ஒரு பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், என்னோட லைஃப்க்கு வந்து ஏதாவது உதவி பண்றதுக்கான அமைப்பு, எதிர்காலத்தை பத்தின சிந்தனைக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடா அதுக்கான ஒரு கான்வர்சேஷன், இந்த மாதிரியான விஷயங்களை எடுப்பாங்க. பெரிய பெரிய ஆட்களை மீட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி பார்த்தோம்னா இவங்களுக்கு எப்பவுமே வந்து எதிர்பார்ப்புகள், ஆசை அபிலாசைகள் அதிகமா இருக்கும். எது ரிலேட்டடா அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கணும், நம்ம அன்பு காட்டணும், அதே மாதிரி அன்பு வாங்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. நம்ம ஒன்லி கொடுக்கறவங்களா மட்டுமே இருக்குமே, அந்த கிவரா இருக்கும், பட் ரிசீவரா இருக்க முடியலன்ற ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எது நீச்சமா இருக்கோ அதனுடைய சம்பந்தப்பட்டது போது புதன் கம்யூனிகேஷன், இவங்களோட கம்யூனிகேஷன் நம்ம ஒண்ணு சொல்லுவாங்க, புரிஞ்சுக்கிறவங்க ஒண்ணா புரிஞ்சுப்பாங்கன்ற மாதிரியான ஒரு தன்மை உங்களுக்குள்ள இருக்கும். இவங்களுக்கு இந்த நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ ஒரு ஃபேவரா இருக்கக்கூடிய நிலை உண்டு. அதாவது சொந்த சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், அப்பா வீட்டு சொத்து, தாத்தா வீட்டு சொத்து கூட ரொம்ப நாளா கேஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. அதே மாதிரி குழந்தைகளினுடைய அங்கீகாரம் எடுப்பாங்க. இவ்வளவு நாள் என் குழந்தைக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, வேலை கிடைக்கல, இதை படிச்சுட்டு இருக்க படிப்புக்கும் அதுக்கு நம்ம சம்மந்தம் இல்லாத ஒரு ஃபீல்டுல இருக்கான், அவனுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போது இவங்களோட உடல் ஆரோக்கியம் மட்டும் ரொம்ப கேர் எடுத்து பாத்துக்கணும். ஏன்னா உடல் ரீதியான விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பர்டிகுலரா பார்க்கும்போது உங்களுக்கு ஸ்கின் ரிலேட்டடான தொந்தரவுகளும், பூர்வீகம் ரிலேட்டடா அவங்க குடும்பத்துல ஏதாவது ஜெனடிக் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா அது ரிலேட்டடா மட்டும் உங்க கேர் பண்ணிக்கணும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா எனக்கு நல்ல பணம் இருக்குங்க, நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு இதை தாண்டி எனக்கு இந்த லைஃபே பிடிக்கல, எனக்குன்னு வந்து ஒரு என்னோட சொந்த ஊருக்கு போகணும், நில அந்த ஒரு நேச்சுரல் லைஃப்ல வாழணும் அப்படின்ற ஆசை அபிலாசைலாம் இருக்கும். ஸோ அதுக்காக போய் நிலம் பாக்குறது, அதுக்காக போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய கொடுப்பனைன்றது உண்டு. பொதுவாகவே இயற்கை விரும்பிகள் ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து ரொம்ப லவபிள் லைஃப்ல இருக்கவங்களும் இவங்க தான், ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து எனக்கு எதுவுமே வேணாம் திறந்துட்டு ஆன்மீகத்தினுக்கு ஓடுறவங்களும் இவங்க தான். ஸோ ஆன்மீகம் ஆசைப்படுறவங்களுக்கு ஆன்மீகம் வசப்படக்கூடிய காலகட்டம். காதல் வய வயப்படணும், காதலுக்காக தேங்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கவங்களுக்கு அதுக்கான அமைப்புகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஸோ ஓவரால் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப நல்லா இருக்கு. உடல் ஆரோக்கியம் தேவையில்லாத இந்த ரொம்ப ஃபாஸ்டா போறது, நிதான போக்குல முடிவெடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்க போகுது. மற்றபடி எந்த குறையும் சொல்ற மாதிரி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவங்களுக்கு ரொம்ப இனிதா ஆஹ் சூப்பரா இருக்க போகுதுன்னே சொல்லலாம்.